senthil ஒரு காமெடி நடிகராக இவரை நம்மில் பல பேருக்கு பிடிக்கும். ஆனால் ஒரு காமெடி நடிகராக வேண்டும் என்பதற்காக senthil பட்ட அவமானங்களும் அழுகைகளும் பல பேருக்கு தெரியாது. ராமநாதபுரத்தில் குடும்ப கஷ்டத்திற்காக 13 வயதில் எண்ணெய் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தவர் சினிமா ஆசைகளோடு சென்னைக்கு வந்தார். வாய்ப்புகள் ஏதுமின்றி தனியார் ஒயின் ஷாப்பில் வெயிட்டராக வேலைக்கு சேர்ந்தவர் தேனாம்பேட்டை எல்டாம்ஸ் ரோட்டில் தான் தங்கி வாய்ப்பு தேடிக் கொண்டிருந்தார். அப்போது அங்கிருந்த சக நடிகர்கள் senthilஐ பார்த்து டீ வாங்கிட்டு வா, கைகால்களை அமுக்கி விடு என எடுபிடி வேலைகளை பார்க்க வைத்துள்ளனர். அதே பிளாக்கில் தங்கி வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்த பாக்யராஜ் senthilஇன் பரிதாப நிலையை எண்ணி பார்த்து எப்படியாவது நாம் படம் எடுத்தால் இவருக்கு வாய்ப்பு தர வேண்டும் என்று senthilஉக்கு இன்று போய் நாளை வா, தூறல் நின்னு போச்சு போன்ற பட வாய்ப்புகளை கொடுத்தார். ஒவ்வொரு நாளும் ஷூட்டிங்க்கு வரும்போது பாக்யராஜின் கைகளை பிடித்து கண்ணீர் விட்டு அழுவாராம், எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி பாக்யராஜ் சார் என்று. அதன் பின்னாட்களில் தன் திறமைகளை பயன்படுத்தி தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத காமெடி நடிகராக உருவெடுத்தார் senthil அவர்கள்.